எப்படிங்க நீங்க ஒரு மேடையில இந்த மாதிரி பேசலாம்? அங்க இருக்கிற பெண்கள் எந்த அளவுக்கு ஒரு அநாகரிகமா எவ்வளவு அசௌகரியமா உணர்ந்திருப்பாங்க. இப்ப நீங்க திமுக இருக்கிற கட்சியில இருக்கிற, நான் சொல்றேன் ஓட்டு போட்டவங்களே விட்டுருங்க, திமுக கட்சியில இருக்கிறாங்கல்ல, கட்சியில இருக்கிற சைவர்களும் வைணவர்களும் இதை ஏத்துக்கிறீங்களா? நான் கேட்கறேன். அவர் சொல்றது கரெக்ட் தாங்க. பட்டேனா இந்த பொசிஷன், நாமோனா இந்த பொசிஷன், நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க ஒத்துக்கிறீங்களா? தினம் தினம் போய் உங்க பூஜை ரூம்ல சாமி மாடத்துல போயிட்டு இந்த விபூதியை திருமணி எடுத்து நீங்க வைக்கிறப்போ உங்க உடம்பு கூசல, உங்களுக்கு கோவம் வரல? எப்படின்னா நம்ம வந்து இப்படி பேசுறாங்க? நம்ம போய் தெரு தெருவா இறங்கி எங்களுக்கு போஸ்ட் ஓட்டுறோம், கொடி பிடிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஏன்டா நம்ம கும்பிடுற சாமியை இவ்வளவு கேவலமா பேசுறான்? இதே ஒரு இஸ்லாமிய கடவுளை இந்த மாதிரி பேசிடுவாங்களா? இதே கிறிஸ்துவ கடவுளை இவங்க பேசிடுவாங்களா? தைரியம் இருக்கா உங்களுக்கு? ரோசம் இல்லையா? இந்துக்கள்லாம் நீங்க சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா, இல்ல சோறு தான் சாப்பிடுறீங்களா? எப்படிங்க நீங்க வந்து கட்சிங்கிற தனிங்க, அவன் எந்த கட்சியா இருந்துட்டு போறான், எந்த கட்சிக்கு வேணா நீ இரு, நீ கும்பிடுற தெய்வங்கிறது தலைமுறை தலைமுறை தலைமுறையா எத்தனை தலைமுறையா அவங்க குடும்பத்துல கும்பிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையை இழிவுபடுத்துறாங்கல்ல இவங்க. அப்போ உங்களுக்கு என்ன தேவை? இங்க இந்து மத கடவுள்களை இழிவுபடுத்தணும், எங்களோட வழிபாட்டு முறைகளை இழிவுபடுத்தணும், எங்களோட கடவுள்களை அசிங்கப்படுத்தணும், நாங்க எதெல்லாம் புனிதமா நினைக்கிறோமோ அதை எல்லாத்தையும் கொச்சப்படுத்தணும். அதுதானே நீங்க இன்னைக்கு பண்றீங்க. நாளைக்கு இந்த ஒரு ஒண்ணுமே தெரியாத ஒரு அடலசன்ல ஒரு பதிமூணு பதினாலு வயசுல இருக்கான் ஒரு இளைஞன், அவன் வந்து அம்மா பட்டேனா என்ன அப்படின்னா அவன் மனசுல என்ன தோணும்? ஒரு நாம வைக்கிறவனை பார்த்தா என்ன தோணும் அவன் மனசுல? இதை தானே நீங்க பண்றீங்க. நடராஜ தத்துவம்னு நாங்க எப்படி சொல்லிட்டு இருக்கோம்? சிதம்பரத்துல நடராஜ தத்துவம்ங்கிறது எவ்வளவு பெரிய காஸ்மிக் இதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபாரின் கண்ட்ரில அதை வச்சிருக்கான். இந்த இந்த யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒரு பரதேசி அதை என்ன சொன்னா அதை எவ்வளவு அசிங்கமா கொச்சப்படுத்துறான். நடராஜர் வந்து காலை தூக்குனாருன்னா அவரோட ஆண் உறுப்பு தெரிஞ்சது, அதை காமிச்சு வந்து காளியை ஏமாத்திட்டான்னு பேசுனாங்கல்ல, அவனை கூப்பிட்டு மேடையில வச்சு நீங்க வந்து என்ன பண்ணீங்க? கௌரவ வச்சீங்கல்ல, அவன் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா? ம் அப்ப திமுக இருக்க இந்துக்கள்லாம் எதுக்கு வாயை மூடிட்டு இருக்கீங்க? உங்க உடம்புல ரத்தம் தானே ஓடுது. நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க பெரிய படி திமுக இருக்கவங்கள பேசிக்கிறீங்களா, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு. வெக்கமா இல்ல உங்களுக்கு? நீங்க தமிழர்கள் தானேங்க. ஒரு தமிழன்னா உனக்கு ஒரு முதுகெலும்பு இல்லாம நான் கும்பிடுற சாமியை ஒருத்தன் கேவலமா பேசுவான், கேள்வி கூட கேட்க முதுகெலும்பு இல்லாத சுயமரியாதை இல்லாத ஒரு கொத்தடிமை கூட்டமா நீங்க இருக்கீங்களா திமுகல? இதை தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். திமுகல இருக்கிற இந்துக்கள் இதுக்கு கேள்வி கேட்கணும். எதற்காக எங்களோட தொடர்ந்து எங்களோட கடவுள்களை நீங்க இழிவா பேசுறீங்க? டெய்லி நெத்தியில விபூதி வைக்கிறப்பெல்லாம் சொல்லுங்க. அதே போல திமுக இருக்க இந்துக்கள் எல்லாம் உங்க வீட்டு பொம்பளைங்கிட்ட போய் சொல்லுங்க, இங்க பாருங்க எங்க பொன்முடி ஐயா இப்படி சொல்லியிருக்காருங்க, ஏற்கனவே திமுக இப்படிதான் வளர்த்துச்சாங்க கட்சியை, தெரு ஊருக்கு ஊருக்கு பட்டிமன்றம் போட்டு காமச்சுவையை அதிகம் பரப்பியது சைவமா வைணவமான பட்டிமன்றம் வச்சுதான் நாங்கெல்லாம் பெரியாரிஸ்டுங்கள், பெரியாரியல் எல்லாமே இங்க எதுவும் பண்ணாதுன்னு திமுகல இருக்கிற இந்துக்கள் விபூதி வைக்கிற நாமம் போடுற ஒவ்வொரு இந்துவும் போய் உங்க வீட்டு பொம்பளைங்கிட்ட இதை சொல்லுங்க. அவங்க உங்களை இதை ஏத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் பெருமையா வெளியில வாங்க. அதுக்கு தான் நாங்க சொல்றோம். அடுத்தது திமுகவுக்கு ஓட்டு போடுற இந்துக்கள், நான் கட்சியெல்லாம் கிடையாதுங்க, ஏன்னா நான் ஓட்டு திமுகவுக்கு போடுவேன்னு சொல்ற ஒவ்வொரு இந்துவும் இந்த நெத்தியில விபூதி வைக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த திருமணம் வைக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்க யோசிக்கணும். எப்படி நம்மளோட கடவுளை இழிவுபடுத்துற ஒருத்தனுக்கு போய் நம்ம ஓட்டு போடுறோம்னா அப்ப நீ கோவில்ல போய் கையெடுத்து கும்பிடுற சாமியை நீ இழிவுபடுத்துறதுன்னு அர்த்தம். யாராவது உங்க அம்மாவை கேவலமா பேசிட்டா அவன்கிட்ட நீ அதுக்கப்புறம் பேசுவியா? நீ அவன்கிட்ட ஏதாவது வச்சுப்பியா? உன்னோட தாயை இழிச்சு இழிவா ஒருத்தன் பேசிட்டானா நீ இது பண்ணுவேனா? அப்ப நீ கும்பிடுற சாமியை ஒருத்தன் கேவலமா பேசுவான், அவனுக்கு போய் நீ ஓட்டு போடுவீங்களா?
இதே இவர் வந்து விசிகால இருக்கிற அவர் என்ன சொன்னாரு, அவரு திருமாவளவன் அவர்கள், அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அது கோபுரங்கள்னாரு. ஆஹ் அந்த அது அவருக்கு என்ன நீங்க சிதம்பரத்துல ஜெயிக்க வச்சிருக்கீங்க. அப்ப சிதம்பரத்துல இருக்கிற ஒவ்வொரு இந்துக்களும் வெட்கப்படணும். அப்போ அப்ப எதுக்காக நீங்க வந்து இவங்க ஓட்டு வந்துச்சுன்னா இவங்க வந்து கோயில்ல பூந்து நின்றுட்டு பரிவட்டம் கட்டிக்குவாங்க, கோயில்ல வந்து பூஜை இது பண்ணுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச நேரத்துல வந்து சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை ஒழிப்போம், அசிங்கமான பொம்மை இருந்தா கோபுரம், இப்படிலாம் கேவலமா பேசுறவங்க இந்த இப்ப திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ இப்ப இந்த ஓட்டு போடுற இந்துக்கள் யோசிக்கணும், நீ எந்த ஜாதியா வேணா இரு, எந்த சாமியை வேணா கும்பிட்டுக்கோ, எந்த கட்சியில வேணா இரு, ஆனா என் சாமியை நீ தேவலமா பேசக்கூடாது. பேசுறீன்னா அவ்வளவுதான், உனக்கு ஓட்டு போட முடியாது, உனக்கு அவ்வளவுதான் மரியாதைன்றத எதிர்த்து கேள்வி கேட்கும். அப்பதான் இதுக்கான விடிவு வந்து கிடைக்கும். இன்னொன்னு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த சைவர்களையும் வைணவர்களையும் வந்து டார்கெட் பண்ணி இந்த வார்த்தையை அவர் யூஸ் பண்றாரு. சைவம் வைணவம் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி அவர் பண்றாரு அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு உங்க மேல வன்மம் இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஒட்டுமொத்த சைவர்களும் வைணவர்களும் இவங்களுக்கு எதிராக நிக்கணும். இன்னொன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும், திமுக அவர் சொல்றாரு அந்த திருவாரூரை பத்தியும், திருவாரூர் எவ்வளவு புகழ்பெற்ற சைவத்தலம். நீங்க ஒரு தைரியமான ஆம்பளையா இருந்தா திமுக காரன் சொல்றீங்கல்ல, நாங்களாம் சுயமரியாதைக்காரங்கடா, நாங்க பெரியாரிஸ்டான்னு சொல்றீங்கல்ல, தைரியமா இருந்தா நீங்க போய் திருவாரூர்ல ஓட்டு கேட்கிறப்ப பொன்முடி அவர்கள் பேசின இந்த வீடியோவை போட்டு ஓட்டு கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கா? கேளுங்க போய். சைவம் வந்து காமச்சுவையை வளர்த்ததா, பட்டேனா இப்படிதான் பொசிஷன்னு கேட்டு ஓட்டு வாங்குங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்கிறோம், நாங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா வந்து உங்க காலில் விழுவோம். அப்ப நீங்க எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கினா வேற வேஷம் போடுவீங்க, விபூதி பட்டையை நீங்களே அந்த விபூதி பட்டையை வச்சுக்கிட்டு நாமத்தை போட்டுட்டு போய் பெண்கள் கிட்ட எல்லாம் ஏமாத்தி ஓட்டை வாங்கிக்கிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் நீங்க கேவலமா பேசுவீங்களா? எதற்காக இந்து கடவுள் இதுக்கு என்ன அவசியம் இருக்கு? நாங்க முதல்ல சொல்லுங்க. நீ எதுக்கு பேச போற? நீ என்னத்தை பேச போற? நீங்க என்ன சொன்னீங்க? நாங்க வந்து கடவுளை, அண்ணா என்ன சொன்னாரு, நாங்க கடவுள் மறுப்பதான் நாங்க பேச கிடையாது, கடவுள் பெயரை சொல்லி மூட நம்பிக்கைகள் இருக்குல்ல அதை தான் நாங்க எழுதுக்கிறோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவனார்ல, அந்த ஒன்றே தேவன் யாரு? அது அண்ணா சொன்னாரா? யார் அந்த தேவன் உங்களுக்கு? அப்ப யாரு நீங்க எழுச்சி பழிச்சு பேசுறீங்க? அண்ணா என்ன சொன்னாரு? நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையார் பேர் சொல்லி தேங்காயும் உடைக்க மாட்டேன் சொன்னார்ல. அப்ப ஏன் நீங்க தொடர்ந்து இந்த இந்து கடவுளை இழுச்சு பழிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அப்போ நீங்க வந்து இன்னைக்கு எப்ப தீக்கால இருந்து பிரிஞ்சு அண்ணா திமுகன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரோ அந்த அண்ணாவையே உடைச்சு காலி பண்ணிட்டு நீங்க திருப்பி தீக்காலே போய் ஜாயின் ஆயிட்டீங்களா? அப்ப நீங்க எல்லாமே பெரியார் என்னென்னலாம் கடவுள்களை இந்து கடவுளுக்கு எதிராக பேசினாரோ அது எல்லாத்தையும் இன்னைய வரைக்கும் நீங்க பேசிட்டே இருக்கீங்களா? அப்ப என்ன என்ன உங்களோட ஐடியாலஜி? அப்ப எலெக்ஷன் நேரத்துல மட்டும் உங்க முதல்வர் என்ன சொல்லிக்கிறாரு? தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல எங்க கட்சியில இந்துக்கள் இருக்காங்க, என் மனைவி கூட கோயிலுக்கு போறாங்க. துர்கா காட்ட போய் கேளுங்க, இவர் சொன்னது கரெக்டாக்கா? இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? காட்டு துர்கா காட்ட கேளுங்க, சொல்லுங்க. இந்த வீடியோ அக்காட்ட போய் போட்டு காட்டுங்க. காரி துப்ப மாட்டாங்க அவங்க. யார் அவன் எப்படி பேசியிருக்கான் பைத்தியம் மாதிரி நினைக்க மாட்டாங்க. என்னங்க நீங்க உங்களோட இதுன்னு? அப்ப நீங்க இந்த மேடை ஏறி பேசுறீங்கன்னா யார் கொடுக்குற தைரியம்? எதற்காக நீங்க இப்படி பேசுவீங்க? அப்ப உங்களோட சித்தாந்தம் என்ன? இதுதான் உங்களோட சித்தாந்தம். இதை அவர் தெளிவுபட சொல்றாரு பாருங்க, நாங்க எழுபதுகள்ல இருந்து இதை பண்ணிட்டு வரோம். அப்போ இந்த மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, இது போல தொடர்ந்து இப்ப எல்லார் கையிலயும் இது கிடையாது, மொபைல் கிடையாது. அதனால நீங்க ஏதோ ஒரு மூலையில பண்ணிட்டு நீங்க அப்படியே போயிட்டு இருந்தீங்க.
எலெக்ஷன் டைம்ல வந்து ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா இருக்கிறதுனால, எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கிறதுனால நீங்க என்னென்ன கேவலத்தனம் பண்றீங்களோ அத்தனையும் பொதுமக்கள் கிட்ட வெளியில வந்துட்டு இருக்கு. இப்போ எங்களோட கடுமையான கண்டனங்களை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து இந்து மத கடவுள்களை வந்து இந்த மாதிரி இழிவுபடுத்தி திமுகங்கிறது ஒரு இந்து விரோத கட்சி, இந்துக்களை வந்து ஒரு மாற்றாந்தாய், மாற்றாந்தாய்னு கூட சொல்லக்கூடாதுங்க, அதை விட கேவலமா ஒரு இழிபிறப்பு போல நடத்துறதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.